இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த காலத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் நாற்பது நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். இயேசு சிலுவையில் உயிர் நீத்த நாள் புனித வெள்ளியாகவும், இயேசு உயிர்த்தெழுந்த மூன்றாம் நாள் ஈஸ்டர் பண்டிகையாகவும் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கொண்டாடுகின்றனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முதல் நாளான சாம்பல் புதன் துவங்கியது. இதையொட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி காலை நடைபெற்றது. பேராலய பங்குத்தந்தை இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இதில் கலந்து கொண்டனர். பின்னர் பேராலயத்தில் நடைபெற்ற நாற்பது நாள் தவக்காலம் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்ற ஏராளமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பேராலய அதிபர் இருதயராஜ் அருட்தந்தையர்கள் நெற்றியில் விபூதி பூசி சாம்பல் புதன் முதல் நாள் தவக்காலத்தை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் நாட்டு மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது.
நீங்கள் நோக்க இருப்பது மனிதருக்கு தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இன்று மீட்பின் நாள். அதனால்தான் இந்த மீட்பின் நாளில்.
தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புகின்றனர். மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும்.